வேறு என்ன மெயின்ஸில் டவுட் இருக்கா?
எத்திக்ஸ்க்கு ஏதாச்சும் புக்ஸ் இருக்கா சார்?
எத்திக்ஸ் வந்து நீ புக்ஸே வேணாம். எத்திக்ஸ் வந்து நீ சிலபஸ் எடுத்துக்கிட்டு லெக்சிகன் புக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த லெக்சிகன் புக்கில் டெஃபினேஷன் வரைக்கும் படிச்சுட்டா போதும், சரிங்களா? இப்போது நான் ஈஸியாக கேட்டேன்னா சிம்பத்திக்கு எம்பத்திக்கு என்ன வித்தியாசம் கேட்டால் என்ன சொல்லுவேன்? அந்த ப்ராப்பர் டெஃபினேஷன் வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கு தமிழில் எழுதுறவங்க பார்த்தீங்கன்னா இந்திய பண்பாடு கலாச்சாரம் அறவியல்னு ஒரு புக் இருக்குது. அதில் அழகாக டெஃபினேஷன் கொடுத்துருக்கான். ஒரு வாட்டி ரெஃபர் பண்ணி பாருங்கள், ஈஸியான புரிதல் ஏற்படும் இங்கிலீஷில் எழுதுனா கூட. தென் எத்திக்ஸில் வந்து நிறைய கோட் பண்ணுங்க. கோட் பண்ணும்போது பெரும்பாலும் காந்தி கோட்டு அதெல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. தமிழை நமக்கு திருக்குறள் கூட கோட் பண்ணலாம், திருக்குறள் கோட் பண்ணலாம். தமிழில் வந்து நிறைய சிலப்பதிகாரத்தில் நிறைய பொலிட்டிக்கல் சம்மந்தமாக நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக ஸ்பெசிஃபிக்காக காந்தி அம்பேத்கர் தவிர்த்து வேறு எதனா கோட் வந்து எழுதி வச்சுங்க. உங்ககிட்ட மினிமம் ஒரு நூறு கோட்டாவது இருக்கணும். எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா எஸ்ஏல கோட் பண்ணுறதுக்கும் எத்திக்ஸில் கோட் பண்ணுறதுக்கும் மினிமம் ஒரு நூறு கோட்டாவது உங்ககிட்ட இருக்கணும். அதை கொஞ்சம் இது பண்ணிக்க, சரிங்களா?